கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு அதனுடைய இரண்டாவது வசனத்தின் முதல் பகுதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். ஆமென். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை துதிக்கிற, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற இந்த நல்ல ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற வசனம், உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். ஆமென். உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். பலவீனமானாலும் கர்த்தரை துதிப்பேன், நஷ்டமானாலும் கர்த்தரை துதிப்பேன், குறைவானாலும் கர்த்தரை துதிப்பேன், கண்ணீரானாலும் கர்த்தரை துதிப்பேன். ஆமென். எந்த நிலைமையில காணப்பட்டாலும் அதையெல்லாம் மாற்றிவிட்டு ஆண்டவரை துதிக்கும்படியாக வந்திருக்கிற தேவஜனமே, ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிற தேவஜனமே, தேவன் அதுக்கான வெகுமதியை உங்களுக்கு தருவார். தேவ வீட்டின் நன்மையினாலே உங்களை நிரப்புவார். ஆமென். உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். அந்த உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் என்று பார்க்கும்போது அதற்குள்ளே அநேக காரியங்கள் உண்டு, அநேக விதமான விஷயங்கள் உண்டு. தடைகள் வரும், ஆராதிக்க விட முடியாமல் போராட்டங்கள் வரும், அநேக நிகழ்ச்சிகள் வரும், அநேக தடங்கல்கள் வரும். உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் இந்த மனுஷனுக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு. அந்த போராட்டம் இந்த ஆராதனை நாளிலேயும் வரும். ஆராதனைக்கு போக முடியாமல் வியாதியின் சூழ்நிலை உண்டாகும், அநேக விதமான கஷ்டங்கள் உண்டாகும். அதையும் தாண்டி இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள். தேவன் நிச்சயம் உங்களை மகிமையினால் நிரப்புவார். ஆமென். ஆண்டவரை துதிக்கும்படியாக வந்திருக்கிற உங்களை அவர் வெறுமையாய் விடுகிறவர் அல்ல. தேவனை துதிக்கிற உங்களை அவர் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல, மறந்து போகிற தேவன் அல்ல. வசனம் சொல்கிறது, தேவ வீட்டின் நன்மையினாலே உங்களை திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார். ஆமென். அவர் அவரை நம்பி அவருடைய சமூகத்திலே வந்து துதிக்கிற பிள்ளைகளை அவர் வெறுமையாய் திரும்பி விடுகிற தேவன் அல்ல. ஆமென். திருப்திப்படுத்துகிறார். தேவ வீட்டின் நன்மையினால் திருப்திப்படுத்துகிறார். தேவ வீட்டின் நன்மை என்று பார்க்கும்போது அங்கே வசனம் இருக்கும், குறைவில்லாத உணவு இருக்கும், குறைவில்லாத ஆசீர்வாதம் இருக்கும், குறைவில்லாத கிருபை இருக்கும், குறைவில்லாத நன்மை இருக்கும். எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு தந்து உங்களை பலப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி அனுப்புகிற தேவன். ஆமென். கைகள் கட்டப்பட்டாலும், கால்கள் கட்டப்பட்டாலும், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாலும், சிங்க குகைக்குள்ளே தள்ளப்பட்டாலும், தீ சூளையின் நடுவிலே நின்றாலும் தேவனை ஆராதியுங்கள், தேவனை துதியுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களுக்கு விடுதலையாக, உங்களுக்கு விடுதலை தரும்படியாக உங்களோடு சேர்ந்து அவர் நிற்பார், யுத்தம் செய்வார் உங்களுக்காக. உங்களுக்காக வாதாடுகிற தேவன், உங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு இருந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த நாளிலே உற்சாகத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நாம் துதிப்போம், ஆராதிப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.